வணக்கம்ங்க, நான் வீரையன் ரியல் எஸ்டேட் செல்வகுமார் பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நானூறு மீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்து லொக்கேட் ஆயிருக்குங்க. நாலு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாங்க. இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு அடி கிடைக்குங்க. நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாலு ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மரம் இருக்குதுங்க. நாட்டு மரம்ங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வயது இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குதுங்க, போர்வெல் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு நியரஸ்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோடு பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஐம்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க.
இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா முந்நூறு தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சைட் பிரிக்கிறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூட்டாங்க. நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சைட் பிரிச்சிருக்கிறாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெதம்பட்டி குடிமங்கலத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணீர் பிரச்சனை வராதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் வாங்கலாங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. நாலு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரும் கூட பிரித்து எடுத்துக்கலாங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை அறுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.